ரஷ்யா ஒரு பலம் பொருந்திய நாடு, இராணுவ வலிமைமிக்க நாடு அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு வருடத்திற்கு மேலாக இப்பொழுது உக்ரைனோட வேறு சண்டை நடந்துகிட்ருக்கு. அந்த அளவிற்கு அவர்களிடம் ஆயுத பலங்கள்லாம் இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ரஷ்யாவில் அதனுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக தகேஸ்தான்ங்கிற ஒரு மாகாணம், அதில் வந்து அதிகமாக இருப்பது முஸ்லீம்கள், அங்கே ஒரு மைனாரிட்டியாக இருப்பது கிறிஸ்துவர்களும் ஜூஸும் தான். சமீபத்தில் அங்கே வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, ஜிகாதி தாக்குதல். ஏன்னா யாருமே கிளைம் பண்ணலைன்னா கூட பல அந்த பூர்வாங்க விசாரணையில் தெரிஞ்சு வந்திருக்கிறது, இவர்கள் இன்டர்நேஷ்னல் ஜிஹாதி எலிமெண்ட்டோடு தொடர்பில் இருக்கிறவங்க தான். அதனால தான் சர்ச்சில் வந்து அவங்க துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. பதினைந்து காவலர்கள், நான்கு சாமானியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பாதிரியும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பல மீடியாக்களில் வந்திருக்கே தவிர இதற்கு எதிராக இப்படி ஒரு படு பயங்கர பயங்கரவாத செயல் நடந்திருக்கிறது அப்படின்னு கண்டித்து எந்த கிறிஸ்துவ அமைப்புகளும் இந்தியாவில் குரல் கொடுக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் அப்படி என்று இஸ்லாமிய அமைப்புகளும் எதுவும் கண்டிக்கவில்லை அப்படிங்கிறதையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அட்லீஸ்ட் ஸ்ரீ டிவியில் நீங்களாவது கண்டிப்பீங்களாங்கிற இந்த கேள்வியோடு உங்களிடம்
உறுதியாக எந்த நாட்டில் எந்த வழிபாட்டு தலத்தின் மீது இன்னொரு வழிபாட்டுக்காரர்கள் தாக்குதல் நடத்தினால் நாம் கண்டிக்க வேண்டும். ஏன்னா உலகம் முழுக்க ஒரு அமைதியான சூழ்நிலை வர வேண்டும். ஒரு வழிபாட்டு தலத்தை இன்னொரு வழிபாட்டு தலத்துக்காரர்கள் தாக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பல நாடுகளில், ஈரோப்பிய நாடுகளில் இப்போ சர்ச்சு மீதான ஜிஹாத்திகளுடைய தாக்குதல் கூடிக்கொண்டிருக்கிறது. அது பிரான்ஸில், ஜெர்மனியில், இங்கிலாந்தில் சொல்லிகிட்டே போகலாம். நார்வேலாம் எந்த நார்வே தமிழகத்தை எல்டிடியை வச்சு ஆட்டிக்கொண்டிருந்ததோ, அவர்கள் கிறிஸ்தவத்தை கொண்டு வர வேண்டும் என்று இலங்கைக்குள்ளே என்ன சேட்டையை பண்ணினார்களோ, அந்த நார்வே இன்னைக்கு இஸ்லாமியர்களை கண்டு ஜிஹாத்திகளை கண்டு பயந்து கொண்டிருக்கு. நீ ஒரு நாள் செய்தால் உனக்கு திருப்பி வரும். எந்த இந்தியா நிம்மதியாகவே இருக்கக்கூடாது என்று ஒரு பாகிஸ்தானை கிரியேட் பண்ணி இந்தியாவில் முஸ்லீம் கிறிஸ்தவ ஹிந்து பிரச்சனையை உருவாக்கினார்களோ, அந்த இங்கிலாந்து இன்னைக்கு அவர்கிட்ட அடி வாங்கி கொண்டிருக்கிறது.
ஒரு கேடு நினைப்பு.
கெடுவான் கேட நினைப்பான்.
லண்டனை காப்பாற்ற முடியாத சூழலில் இருக்காங்க அவங்க.
நீங்கள் இன்னைக்கு நீங்கள் ரஷ்யாவை பிளந்து விட்டீர்கள், யூஎஸ்எஸ்ஆரை பிளந்து விட்டீர்கள். பதினஞ்சு நாடாக பிளந்துட்டீங்க. பதினஞ்சில் ஒம்பது நாடு கிட்டத்தட்ட கிறிஸ்துவ நாடுகளாகவும் ஆறு நாடு இஸ்லாமிய நாடுகளாகவும் தான் மாறி வந்திருக்கிறது. இன்னைக்கு ஒரு மாறி இருக்கிறது. இதில் நீங்கள் கம்யூனிசம் செத்ததனுடைய விளைவை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கம்யூனிசம் சாக வேண்டிதான், ஆனால் கம்யூனிசத்துக்கு மாற்று மதவாதமா அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு மதவாதம் வந்து கொண்டிருக்கிறது. பேச்சு இல்லை, இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகளுக்கு என்னுடைய கேள்வி, நீங்கள் ஜிகாத்திகளுக்கு இப்படி வாழ்ப்படுக்கிறீர்களே, எந்த இஸ்லாமிய நாட்டில் நீங்கள் இருக்கீங்க சார்? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போது ஒரு ஜிகாத்திய தாக்குதல் நடந்தால் நீங்கள் உடனடியாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாமா? ஐயா, ஜிகாத்திய தாக்குதலை எதிர்த்து பாகிஸ்தானில் நீ குரல் கொடுக்க முடியாது, ஏன்னா பாகிஸ்தானில் நீ இல்லை.
இருக்கவும் முடியாது.
ஜிகாத்திய தாக்குதல் ஒரு இஸ்லாம் நாட்டில் நீ குரல் கொடுக்க முடியாது, ஏன்னா அங்கே இல்லை. இந்தியாவில் தானே இருக்க. இந்தியாவில் ஒரு மசூதி மீது வந்தால், சர்ச்சு மீது வந்தால் ஆன கத்துறாள், ஏய் நீ இல்லாமலே போன நாடுடா அது, இங்கேருந்து தாண்டா குரல் கொடுக்க முடியும், இப்போவாது குரல் கொடுடா, உனக்கு முதுகெலும்பு இருந்தான்னு சொல்லத்துக்கு எனக்கு என்ன, எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. அதனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. உலகத்திலேயே இன்னைக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ நாடுகளுக்கு இடையில் தான் பிரச்சனை பெருசாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் இங்கே எல்லாம் ஒன்று நல்ல வேலையாக கேரளா மாறி இருக்கிறது. எல்லாம் இந்த லவ் ஜிஹாத்தில் மாறினதுனால இன்றைக்கி சிரியன் கிறிஸ்டியன்ஸ் வந்து ஓப்பனாக பாஜகவை சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. மோடியினுடைய முதல் கையெழுத்தையே கூட அவர்கள் பாராட்டி விட்டார்கள். இப்போ உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகத்தில் இருதுருவமாக ரெண்டு மதங்கள் மாறி வருகிறது. இந்த நேரத்தில் கம்யூனிஸ்டுகள் செய்ய வேண்டியது என்ன என்றால், கம்யூனிஸ்டுகளுக்கு தெரியாது, அவ்வளோதான். ஏதாவது எந்த யார் அதிகமாக காசு கொடுக்குறானோ அவங்க மேலே குறைக்கணும்னா முடிவு பண்ணார். இங்கே திமுக குறைக்கலையா, அப்படி தான் ஆயிருக்காங்க. சரி, இங்கே இருக்கிற மதசார்பற்ற கட்சிகள் அப்படி சொல்லக்கூடிய காங்கிரஸ் வாயை திறந்திருக்கா? வாயை திறக்கலை. இவங்கெல்லாம் வேற எது நடந்தாலும், இதே வெளிநாட்டில் வேற என்ன நடந்தாலும் கூட கத்திருப்பாங்க. இஸ்லாமிய பயங்கரவாதம் சர்ச் மேலே குண்டு வைத்தால் இவர்கள் வாயை புத்தி கொண்டு தான் இருப்பார்கள். அப்போ இதை உலக நாடுகள், குறிப்பாக ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய உலக நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி மோடி ஒரு குரல் கொடுத்தார், நாங்கள் வந்து கான்ஸ்டியூஷனை மாற்ற விட மாட்டோம். அது யாருக்கான குரல்? அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான குரல் கிடையாது. தாஜா அரசியலுக்கு எதிரான குரல். உலகம் முழுக்க நீ அந்த ஜிகாத்துகளுக்கு மாட்டிட்டு இருக்காயே, உனக்காக நான் ரிலீஃப்க்கு வரேன்னு கொடுக்குற குரல். அதை உலகம் புரிந்து கொண்டால் இதிலேருந்து தப்பிக்கும். இன்றைக்கி கம்யூனிசம் கூட இப்போது சீனாவில் இஸ்லாமியர்கள் எந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
கொட்டடியில் வச்சுருக்கிறாங்க, கேம்பில் போட்டு வச்சுருக்காங்க உய்கர் முஸ்லீம்களை.
அவ்வளோ அவ்வளோதான். இதை இனிமே கம்யூனிஸ்ட் நாடுகளும் செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா இவங்க கம்யூனிஸ்ட் நாடுகளில் இன்றைக்கி மதத்துக்கு சுதந்திரம் பெற கொடுத்த பிறகு அங்கே மாறி வருகிறது. இந்த சூழ்நிலையை உடனடியாக அவங்க அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அதுவும் விரைவில் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.